உழைப்பு வந்து கடுமையான உழைப்பு. முந்நூறு கோடி இல்லை நானூறு கோடி கொடுக்கலாம். புஷ்பா ஒன்லேயே புதுசாக காட்டினதுனால தான் பல காட்சிகள் வந்து படமே ஹிட்டு. அது அப்படியே வந்து ரெண்டு மடங்கு இல்லை மூணு மடங்கு இல்லை நாலு மடங்கு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. படம் வந்து பெரிய டீம் ஒர்க்குன்றதுனால இந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கு. ஆனால் கடுமையாக உழைச்ச வந்து அல்லு அர்ஜுனை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். ரெண்டு குடும்பம் இருந்தால் கூட அந்த குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தால் கூட அந்த குடும்பத்திலே முரண்பட்டவனாக தான் இருக்கிறான் allu arjun. இது ஒரு பெரிய ஒரு சினிமாலேயே, இந்தியன் சினிமாலேயே வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்து. கங்குவா படத்தை பற்றி பேசும்போது இதே வந்து ஞானவேல் ராஜாவே வந்து ரெண்டாயிரம் கோடி அடிக்கணும்னு சொல்லி பேசுவான். அந்த ரெண்டாயிரம் கோடி இவன் அடிக்கிறான். இந்தியா சினிமா வரலாறுலேயே வந்து மிகப்பெரிய வெற்றின்றதை நம்ம பார்க்குறோம். அஞ்சு நாளில் வந்து இன்னும் கூட்டம் குறையவே இல்லை. மும்பையிலையும் இதே நிலைமை தான் இருக்கு. பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ்லாம் பிச்சு விடுது. குக்கிராமங்கள்லையும் படம் ஓடிட்டுருக்கு. இருக்கிற வந்து கோலிவுட்டு பாலிவுட்டு எல்லா வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு வந்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய நடிகராக வந்து சங்கரால இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பழைய இந்த மாதிரியான படங்கள்லாம் கொடுக்க முடியாது. அவர் வந்து இங்கே நேரடியான தமிழ் படங்கள்லாமே எடுக்காமல் இப்போ வந்து ராம் சரண் வச்சு எடுக்கும்போது அதை டப் பண்ணும்போது இங்கே எவ்வளோ தூரம் போகும்னு சொல்ல முடியாது. ஏதோ நீங்கள் வந்து பொன்னியின் செல்வன் ஃபஸ்ட்டு ஒன்று நல்லா போச்சு, செகண்ட் போச்சா மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். புஷ்பான்ட்டு ஃபயர் காது பிராண்டு.
పుష్ప అంటే ఫ్లవర్ అనుకుంటువా? ఫైర్ ఫైరా.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் தமிழ்.
இந்தியாவிலேயே அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படிங்கிற லிஸ்ட்ல வந்து இப்போ allu arjun வந்து முதல் இடத்துல இருக்காரு.
ம்
இதற்கு முன்னாடி வந்து ஷாருக் கான், விஜய் அவர்கள் அந்த பிளேஸ்ல இருந்தாங்க.
ம் ம்
தற்பொழுது புஷ்பா வெற்றியின் மூலியமா allu arjun அந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு.
ம் ம்
ஏறக்குறைய புஷ்பா வந்து ஆயிரம் கோடியை வந்து ரிலீஸ் ஆன ஒரு நாலஞ்சு நாள்லயே வந்து தொட போகுது.
ஆமாம் ஆமாம்.
யார் allu arjun, என்ன அதை பற்றின விஷயங்கள் பத்தி பேசலாம் சார்.
தமிழ்நாட்டில் பிறந்தவர்னு முதல்ல அவரே சொல்லியிருக்கிறாரு. அப்படி தான் வரலாறும் சொல்லப்படுது, பதிவுகள் அப்படி தான் சொல்லுது. அதில் நமக்கு மகிழ்ச்சி. ஆனால் ஒரு தமிழ் நடிகர் தெலுங்கு நடிகர் அப்படிலாம் நம்ம வந்து பிரித்து பார்க்க வேண்டியதில்லை. அந்த ஒரு விஷயத்தை வந்து பலரும் உடைச்சிருக்கிறாங்க. தமிழ் தெலுங்குன்றதெல்லாம் உடைச்சிருக்காங்க. நான் கடந்த காலத்தில் அந்த பாரபட்சத்தை உடைச்சிருக்காங்கன்னு சொல்ல வரேன். பல நடிகர்கள் அதில் குறிப்பாக வந்து இவரை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா புஷ்பா ஒன்றில் வந்து கிட்டத்தட்ட தமிழ் படம், த அதாவது டப்பிங் படம்னே சொல்ல முடியாது, முழுக்க முழுக்க தமிழ் படம் மாதிரியே இருந்து குறிப்பாக பாடல்கள் தான். அந்த ப புஷ்பா ஒன்றில் பாடல்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் லிரிக்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. அந்த இதை உடைச்சது வந்து கேட்டால் ரொம்ப வெளிப்படையாக உடைச்சதுன்னு கேட்டால் புஷ்பா ஒன்று தான். அதுக்கு பிறகு ஒரு லாங் ஒரு ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஒரு கேப் எடுத்தால் கூட இருக்கலாம். pushpa two வந்து பெரும்பாலும் வந்து பலராலும் பேசப்பட்டதுன்னு கேட்டால் என்ன புதுசாக காட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா ஒன்லேயே புதுசாக காட்டினதுனால தான் பல காட்சிகள் வந்து படமே ஹிட்டு. பல காட்சிகள் எல்லா காட்சிகளுமே வந்து ஒரு புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருந்தது. அதாண்டி டீம் ஒர்க்குன்றது வந்து புஷ்பா ஒன்றில் நம்ம பார்த்தோம். அது அப்படியே வந்து ரெண்டு மடங்கு இல்லை மூணு மடங்கு இல்லை நாலு மடங்கு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. புஷ்பா ஒன்றில் வந்த காட்சிகளே வந்து இல்லை இந்த படத்தில் இல்லை. கா இன்னும் சொல்லப்போனால் அந்த காட்சின்றதை விட இருக்கட்டும்னா அந்த லொக்கேஷன் இருக்கு சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லையா, அது வனமாக இருக்கட்டும் அல்லது இங்கே உள்ள ஊருக்குள்ளேயா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புஷ்பா ஒன்றில் பார்த்த காட்சிகள் எதுவுமே இல்லை. நடிகர்கள் வந்து அதே நடிகர்கள் வந்து வராங்க. அந்த நடிப்பும் கூட பார்த்தீங்கன்னா வந்து வித்தியாசப்படுது இந்த படத்தில் காட்சிகளோடு சேர்த்து. அந்த வகையில் வந்து படம் வந்து பெரிய டீம் ஒர்க்குன்றதுனால இந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த வெற்றியை தந்தது யார், பிரதானமான யார், இயக்குனரா நடிகரா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா உண்மையிலே இயக்குனரை பாராட்டணும். ஆனால் கடுமையாக உழைச்ச வந்து அல்லு அர்ஜுனை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். தமிழ்நாட்டில் பிறந்தாருன்ற ஒரு அடையாளம் இருந்தாலும் இருக்குது. ஆனால் வளர்ந்தது எல்லாமே வந்து ஆந்திரா. ஆந்திராவில் பூர்வீகமாக வந்து இவங்களுடைய குடும்பங்கள் இருக்குது. குறிப்பாக இவருடைய குடும்பம் அங்கே ஆந்திராவில் சினிமா தெரியும். இங்கே தமிழ்நாடு சினிமா வந்து சொல்கிறாங்கள சில பேர், இவங்க குடும்பத்தின் பிடியில் இருக்குது, அவங்க குடும்பத்தின் பிடியில் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா சினிமா இருக்க ரெண்டு குடும்பத்தில் இருக்குது. ஒன்று ராமாநாயுடு குடும்பம், இன்னொன்று வந்து சிரஞ்சீவி குடும்பம். அந்த ரெண்டு குடும்பத்தில் தான் வந்து அங்கே இருக்குது. இதுக்கு இடையில் வந்து என் டி ராமராவ் குடும்பமும் இருக்குது. அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரு காலகட்டத்தில் வந்து சொல்லுவாங்க ராமாநாயுடு குடும்பம் தான் வந்து கோல் வச்சுது அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ராக நாகேஸ்வரராவ் தெரியும்ல, ராமாநாயுடோட குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ரெண்டு சைடு எடுத்துட்டிங்கன்னா நாகார்ஜுனா, நாகேஸ்வர ராவ், ஸோ இவங்க அவங்க அப்பா மகன் சொன்னேன்.
இந்த பக்கம் என்டிஆர்
இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஆர் என்டிஆர் இருந்தாங்க. இப்போ என்டிஆர் வந்து இடையில தான் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி சிரஞ்சீவி குடும்பம், அது வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நாகார்ஜுனா குடும்பம், இப்படி தான் வந்து சினிமாவில் இருக்கிறாங்க. இதுக்கு இடையில் ஒருத்தன் வந்து பூந்து விளையாடிட்டு இருக்கிறான் என்னன்னு கேட்டால், ரெண்டு குடும்பம் இருந்தால் கூட அந்த குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தால் கூட அந்த குடும்பத்திலே முரண்பட்டவனாக தான் இருக்கிறான் allu arjun. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பவன் கல்யாணோட வந்து ஒரு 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 உரசல் இருக்குது. ஸோ பெரிய ஸ்டாரை இந்த அளவுக்கு வந்து இது வரைக்கும் சிரஞ்சீவியும் இந்த சம்பளம் வாங்கலை. முதல்ல அதுதான். இங்கே வந்து வேறு மற்ற நடிகர்கள் யாராவது வாங்கியிருக்காங்க. பாகுபலி நடித்த பிரபாஸும் இந்த சம்பளம் வாங்கலை. ராம் சரண், இன்னும் இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷன் இருக்கிறவங்களும் நான் வாங்கலை. இதுக்கு முந்தின ஜென்ரேஷன் உள்ளவங்க இந்த சம்பளம் வாங்கவே இல்லை. அப்போது இதை வந்து இன்னும் ஒரு ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டு இது வந்து என்ன, உழைப்பு கிடைச்ச ஒரு அங்கீகாரன்றதை தாண்டி ஒரு அதிர்ஷ்டமும் கூட வேணும்னு நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு. அதுக்கு காரணம் வந்து பெரிய டீம் ஒர்க் இவருக்கு அமையிறது தான் எல்லாமே. இரண்டு வருஷம் கடுமையான உழைப்பும் இதில் இருக்குது. இதில் என்னென்னா ரெண்டு விஷயம். ஒன்று ஒன்று கூடுதலாக வந்து இவர் வந்து சம்பளம் வாங்குறாருன்றது ஒன்று இருக்குது. இப்போ இதை வந்து முறியடிக்கிற இடத்துல வேறு யாராவது நடிகர்கள் இருக்கிறாங்கன்னா அது கொஞ்சம் மைனஸாக தான் இருக்குது.
ஃபேமிலிக்குள்ளேயே ராம்சரண் இருக்காரு.
ராம் சரண் இருக்கிறார் சார், ஆனால் பட் இந்த இந்த வெற்றி வருமானது டவுட்டாக இருக்குது. ஏன்னா இந்த வெற்றி வந்து யாரும் பெறாத வெற்றி, ரெண்டாயிரம் கோடி எட்டிரோன்னு தான் சொல்கிறாங்க, வந்துடும்னு சொல்கிறாங்க.
வந்துருமா?
ஏன்னா இப்போ எடுத்துங்க அஞ்சு நாள் ரெண்டாயிரம் எட்நூறு கோடி ரீச் பண்ணிட்டாங்க. அப்போ வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கும் நான் பார்க்குறேன் தேட்டரில் கூட்டம் குறையவே இல்லை. எங்கே தமிழ்நாட்டில் இன்றைக்கும் வந்து குறிப்பிட்ட சில தேட்டரில் விளம்பரத்துக்காக நம்ம சொல்ல முடியாது, அந்த காம்ப்ளெக்ஸ்லாம் நான் போய் பார்க்குறேன் கூட்டம் நிரம்பி வழியுது.
இப்போது ஒரு இது மாதிரி பெரிய தேட்டர்லேயும் கூட்டம் இருக்குது, சின்ன தேட்டர்லேயும் கூட்டம் இருக்குது. அப்போது இதை மையப்படுத்தி சுற்று நான் சொன்னேன், வெறும் இந்த டிக்கெட்டு இதை தான், இது ஒன்றுமே இது மட்டுமே ஒரு ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன்னா, அப்போ இதை மையப்படுத்தி இந்த காம்ப்ளெக்ஸுக்குள்ளே புழங்கக்கூடிய மக்கள், அங்கே நடக்கக்கூடிய வியாபாரங்கள், இதெல்லாம் பார்த்தாலே அது வேற எங்கேயோ போயிடும். நம்ம அதெல்லாம் நம்ம கணக்கு போடல, வெறும் வந்து நம்ம இதை மட்டும்தான் போடுறோம். இது ஒரு பெரிய ஒரு சினிமாலேயே, இந்தியன் சினிமாலேயே வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு நிச்சயமாக pushpa two. நான் படத்துக்கு அப்புறம் நம்ம படம் விமர்சனம் கிடையாது, இப்போ நம்ம வந்து அல்லு அர்ஜுனை பற்றி நம்ம பேசுகிறோம். ஆனால் இப்போ நான் பார்க்குறேன், இப்போ சமீபத்தில் கூட இது எல்லா நடிகர்களுக்கும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ரொம்பவும் பாதிச்சது சூர்யா தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் சூர்யாவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மயக்கத்துலேருந்து தெளிஞ்ச மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறாரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக அவங்க பேசுகிற அந்த எகத்தாளம் இன்னும் மாறல. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் படத்தோட கலெக்ஷனை பற்றிலாம் பேசாதீங்க, படத்தை படமாக பாருங்கள், படத்தோட கலெக்ஷனுக்குள்ளெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் போகாதீங்க, அதெல்லாம் நீங்கள் விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை பற்றிலாம் மையப்படுத்தி பேசாதீங்கன்றாரு. நாம் வந்து பேசுகிறத விட கேட்டால் அவங்க பேசுறது தான் அதிகம். கங்குவா படத்தை பற்றி பேசும்போது இதே வந்து ஞானவேல் ராஜாவே வந்து ரெண்டாயிரம் கோடி அடிக்கணும்னு சொல்லி பேசுவான். அந்த ரெண்டாயிரம் கோடி இவன் அடிக்கிறான். யார் அடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா அல்லு.
அல்லு
இதில் தமிழ் தெலுங்கெல்லாம் நம்ம பேசவே இல்லை, கண்டென்ட்டு தான் இங்கே.
கண்டென்ட் தான்.
சினிமாவை சினிமாவை பார்க்குறோம், படம் தெலுங்கு படம், டப்பிங் படம், அந்த படம் எப்படிலாம் இல்லை. படம் மேக்கிங் எப்படி இருக்குது, அதில் எப்படி நடிகர்கள் உழைச்சி எப்படி உழைச்சிருக்கிறாங்க, அந்த வகையில் extraordinary hard work Allu Arjun, அதை நம்ம பார்க்குறோம். எங்கேயுமே ஏமாற்றவே இல்லை. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, படம் வந்து கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் படம். நம்ம போட்ட காசுக்கு ரெண்டு படம் பார்த்த திருப்தி இருக்குது. இப்போது ஒரு படத்துக்கு வந்து நீங்கள் இரநூத்தம்பது ரூபா டிக்கெட் கொடுக்குறீங்கன்னு கொடுத்துட்டு போய் படம் பார்க்கும்போது அங்கே என்னங்க ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி வரோம் இல்லையா? அந்த கஷ்டம் நமக்கு இங்கே இல்லைன்னு கேட்டிங்கன்னா, போட்ட காசுக்கு ரெண்டு படம் பார்த்த மாதிரி இருக்குது. மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் படம், போகிற நேரமே தெரியவே இல்லை. இல்லை அந்த மாதிரி வந்து படம் வந்து, ஏன்னா படத்தோட மேக்கிங் அந்த மாதிரி இருக்குது. அதனால் இது மிகப்பெரிய வெற்றி. இந்தியா சினிமா வரலாறுலேயே வந்து மிகப்பெரிய வெற்றின்றதை நம்ம பார்க்குறோம். அஞ்சு நாளில் வந்து இன்னும் கூட்டம் குறையவே இல்லை. சென்னையில் ஒரு பகுதியில் நம்ம பார்க்குறோம் கூட்டம் குறையல. இது இந்த ரிசல்ட் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு கேட்டால் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்குது. மும்பையிலையும் இதே நிலமை தான் இருக்குன்னா, பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ்லாம் பிச்சு விடுது. குக்கிராமங்கள்லேயும் படம் ஓடிட்டுருக்கு. அந்த அளவுக்கு வந்து படம் வந்து இந்த மக்கள் வந்து படத்தை ரசிக்கிறாங்க. அல்லு அர்ஜுனுடைய உழைப்பு வந்து இருக்குது. ரெண்டு வருஷம் உழைப்பு வந்து முதல் படத்தை விட இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது மூன்றாவது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து படம் கூட மூன்றாவது பாகம் கூட வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வெற்றியின் மூலமாக கிடைக்கும். ஏன்னா ரெண்டாயிரம் கோடி இதில் அடிக்கிறாங்கன்னா அப்போ மூன்றாவது வந்து படம்னா இந்த படத்தோட வேறு லெவலில் இருக்கும், கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். அப்படி நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா முதல் பார்ட்டுக்கும் ரெண்டாவது பார்ட்டுக்கு எடுக்கும்போது கேட்டால் பல பேர் வந்து செகண்ட் பார்ட்டு உங்களுக்கு தெரியும் ஓடுனதே கிடையாது. நீங்கள் பார்த்துருக்கலாம், செகண்ட் பார்ட்டு ஓடுனதே கிடையாது. நீங்கள் ஒரு படம் இருக்குது, சிவாஜியோட படமே கேட்டால் பாகம் ஒன்று பாகம் ரெண்டுன்னு வராது. ஆனால் வந்து சொல்லுவாங்க என்னென்னு கேட்டால் இது வந்து இதோட தொடர்ச்சி தான் இது அப்படின்னு கூட ஒரு கண்டினியூட்டியாக கனெக்டிவிட்டி வரா மாதிரி ஒரு சில படங்களை எடுத்திருப்பாங்க அந்த காலத்தில். நாமளே தொடர்பு படுத்திப்போம்னு வச்சுக்கலாம். பாகம் ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, நம்மளே ஒரு வந்து எடுத்துப்போம். என்னென்னு கேட்டால் வந்து திரிசூலம்ன்ற ஒரு படம் வந்தால் கூட கேட்டால் அதில் வரக்கூடிய சில கதாபாத்திரங்களை வச்சு வேறு இன்னொரு படம் நீதிபதினு ஒரு படம் சிவாஜி படமே வந்திருக்கு. அதோடு நம்ம நாமளே வந்து இணைப்புப்படுத்தி இணைப்பு பார்ட் ஒன் பார்ட் டூ கிடையாது, பட் நம்ம இணைப்புப்படுத்தி பார்த்துப்போம், இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பாகம் ஒன்று பாகம் ரெண்டுன்றதை எடுக்கிற அந்த அந்த கான்செப்ட் வந்து வந்த இந்த காலகட்டத்தில் நான் டூ தௌசண்ட்க்கு பிறகு நான் சொல்கிறேன், அதில் பெரிய தாக்கன்றது வந்து நிச்சயமாக இந்த படம் தான் கண்டிப்பாக.
அல்லு அர்ஜுனுடைய ஃபேமிலி அதுவும் சினிமா ரிலேட்டபிளான ஃபேமிலி தானே சார்?
புஷ்பா ஒன்று சினிமா, ஆமாம், அவங்க குடும்பம் ரெண்டு தரம்பும் ரெண்டு குடும்பமே வந்து சினிமா தொடர்பான குடும்பம் இருக்குது. அவங்களோட மேனகான்றவங்க வந்து தயாரிப்பு தயா நிறுவனம் வந்து அவர் வச்சுருக்கிறாரு. அவங்களுடைய அப்பா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பெரிய தொழிலதிபர் தான் அவங்களும். அவங்களும் சினிமாவில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்ஸ்டாலலாம் நிறைய ஃபாலோயர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு பிரபலமாக பேசக்கூடியவங்க தான். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த மன வாழ்க்கைக்கு பிறகு இந்த நான் சொல்லிக்கிறேன் இவருடைய கெரியரே வந்து இருபது வருஷமாக இருக்குது யார் சினிமாவில். அதுக்கு பிறகு இவருடைய மணமான பிறகு இவங்களுக்குள்ள இருக்கிற பிரபலமாக வெளியில் தெரியல, ஆனால் இன்ஸ்டாவில் வந்து பிரபலமானவங்க அவங்க ஸ்னே ஸ்னேகா ரெட்டி ஒன்று. இவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் இந்த வெற்றிக்கு காரணம் என்னவா நான் நினைக்கிறேன்னா, கதையை ரொம்ப தேர்வு செஞ்சிருப்பார் போல இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம், இருபது வருஷத்தில் இருபத்தோரு படம், அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு படம்ன்ற கணக்காயிடுதுன்னு வச்சுங்களேன். அவ்வளோ பெரிய ஸ்டார் கூட, ஆனால் அந்த நிதானம் பொறுமையாக இருந்து வெற்றி அடைஞ்சிருக்காரு. பெரிய அளவில் படங்கள் மற்ற படங்கள் போல அதை நம்ம பார்த்துருக்குறோம். கூட பெரிய ஒரு நடி நடிப்பு வட்டம் என்ன சொன்ன நடிப்பு அந்த சொன்ன அது பேர் என்ன சொல்லுவாங்க, நடிகர் வட்டாரம் இருக்குல்ல, ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல கேரக்டர்கள் இருப்பாங்க. அதில் ஒரு கேரக்டராக இவர் நடிப்பார். அப்படி தான் வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரமாக இல்லாமல் அந்த பத்து கேரக்டரில் இவருடைய கேரக்டர் இருக்கிற மாதிரி ஒரு நான்கு கேரக்டரில் இவர் ஒரு கேரக்டர் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் படத்தில். பல படங்கள் நம்ம பார்த்துருக்கோம் தெலுங்கு படத்துலேயே. இதில் டப்பிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர், உங்களுக்கு தெரியும். மற்றவங்கெல்லாம் டப்பிங் காலங்காலமாக நிறைய நடந்திருக்கு. சிரஞ்சீவி வந்து டப்பிங் படம் நிறைய வந்திருக்கு. மற்ற நடிகர்கள் வந்து நாகார்ஜுன வந்து டப்பிங் படம் நான் வந்திருக்கு. ஆனால் வந்து சிரஞ்சீவி டைரெக்டாக நடித்த படம்னா இராணுவ வீரன் ஒரு படம், ரஜினி அதில் வில்லனாக நடிப்பார். டைரக்டர் ஒரே ஒரு படம் தான். அதுக்கப்புறம் எல்லாமே டப்பிங் படம் தான். ஆனால் டப்பிங் படம் பெருசாக வந்து இங்கே போனதில்ல. வந்து சிரஞ்சீவினா அவர் அறியப்பட்ட நடிகராக இருக்கார். ஏன்னா கமலுடைய பல படங்களை வந்து அவர் நடிச்சிருக்கிறார். ரஜினியோட பல படங்கள்லாம் ஆந்திராவில் அவர் நடிச்சிருக்கிறாரு. ஒரு சூப்பர் ஸ்டார், ஆந்திராவில் சூப்பர் ஸ்டார் யாருன்னா அவர் தான். ஆமாம், நீங்கள் மெகா ஸ்டார். இவன் அதெல்லாம் தாண்டி போயிட்டான். இப்போது இப்போ இவன் என்ன சொல்கிறான், ஐகான் ஸ்டாரு முதல்ல ஐகான் ரொம்ப பிரபலமாக போயிட்டுருக்கு.
இதுக்கு முன்னாடி ஸ்டைலிஷ் ஸ்டார், இப்போ ஐகான் ஸ்டார்.
இன்றைக்கி ஒட்டுமொத்த வந்து ஆந்திர சினிமா மட்டுமே இல்லை தமிழ், அவனுக்கு பெரிய அதிர்ஷ்டம் இருக்குது. உழைப்ப உழைப்பை கொட்டியிருக்கிறான். அந்த உழைப்புக்கு பிறகு ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்கள்ல, அது இருக்குது. எப்படின்னா வந்து எல்லா லாங்குவேஜ்லேயும் எல்லா சினிமாலையும் நான் அந்த நான் ஹாலிவுட்டில் கூட இருக்கலாம், அது தெரியல. பட் வந்து நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்ல முடியும். கேட்டினா இருக்கிற வந்து கோலிவுட்டு பாலிவுட்டு எல்லா வுட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு வந்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய நடிகராக வந்து allu arjun இருக்கிறார். அதுக்கு காரணம் கேட்டினா ஒரு நீண்ட காலம் வந்து காத்திருந்துருக்கோம். இந்த வெற்றி அடிக்கிறதுக்கு, பெருசாக அடிக்கிறதுக்காக ரொம்ப வெயிட் பண்ணியிருந்திருக்கோம். அப்போது படத்தை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் போது கேட்டினா கதையை தேர்வு செய்து நடித்ததாக கூட இருக்கலாம். இல்லை சில படங்கள் நடிக்காமல் கூட பெரிய இடைவெளி கூட இருந்திருக்கலாம், சரியான கதைகள் வரல, நல்ல படங்கள்னா. ஆனால் காத்திருந்து அடித்த வெற்றி தான் அந்த புஷ்பா ஒன்று. pushpa two வந்து அந்த புஷ்பா ஒன்றை வந்து காலி பண்ணுற மாதிரி pushpa two இருக்குது. அந்த அளவுக்கு வந்து படம் வந்து மேக்கிங் நல்லாயிருக்கு.
இது ஒரு பக்கத்துல இருந்தாலும் அவங்க ஃபேமிலி ரிலேட்டபிளா பார்த்தோம்னா இன்னொரு போட்டியாளர் ராம் சரணும் இருக்காரு. அடுத்து கேம் சேஞ்சர்னு ஒரு படம் எடுத்துட்டு வர்றாரு நம்ம சங்கர் டைரக்ஷன்ல.
ஆமாம். ம்
அது வந்து புஷ்பா டூக்கு கண்டிப்பா போட்டியா இருக்குன்னு எடுத்துக்கலாமா எப்படி?
இல்லை, எனக்கு தெரிஞ்சுக்கும் சங்கர் இது வந்து முடிஞ்சிடுச்சு தான் நினைக்கிறேன். சங்கருடைய கெரியரே முடிஞ்சிச்சு தான் நான் நினைக்கிறேன். சங்கரால் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பழைய இந்த மாதிரியான படங்கள்லாம் கொடுக்க முடியாது.
ஒரு இந்தியன் முதல்வன்,
ஏன்னா ஆஹா நிச்சயமாக நீங்கள் பாகுபலி எடுத்த ராஜமௌலி ரேஞ்சுக்கு இப்போ இந்த புஷ்பா படம் எடுத்த சுகுமார் ரேஞ்சுக்கெலாம் வந்து சங்கர் வந்து படம் கொடுக்குறதுல எனக்கு டவுட் இருக்குது.
அவங்கள விட சங்கர் சீனியர் சார்.
நிச்சயமாக சீனியர் தான். சரி இருக்கட்டும், என்ன சீனியர்னா அந்த சிந்தனை வேணும்ல. நீங்கள் ஒரு விஷயம் அப்படி பார்த்தா இவர் மணிரத்னம் ஏதோ நீங்கள் வந்து பொன்னியின் செல்வன் ஃபஸ்ட்டு ஒன்று நல்லா போச்சு, செகண்ட் போச்சா மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். அதான் கிடையாது. இன்றைக்கி வந்து யார் வந்து இந்த ராஜமௌலியும் இந்த சுகுமாரையும் தள்ளுறது கூட வேற ஒன்னொருத்தன் இவங்களோட சின்ன பையன் ஒருத்தன் வரலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு பெரிய பிராண்டு நேம் எடுத்துட்டாலே வந்து கிடையாது, எல்லா ஒர்க்கும் பண்ணணும்ல. இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் இந்தியன் டூ வந்து விழுந்ததுக்கு காரணம் எல்லோரும் நம்ம மனசு கேட்டால் ரொம்ப லாங் கேப் கொடுத்துட்டாங்கன்றது ஒன்று சொல்கிறாங்க. அது கூட ஒரு காரணம் தான், நான் இல்லை முக்கியமான காரணம் அது ஒன்று. ஆனால் அதை தாண்டி என்ன கேட்டால் இவங்க வந்து அந்த என்ன அந்த திங்க் பண்ணுற அந்த அந்த என்ன சொல்ல அந்த ஒரு அதுக்கான அவகாசம் இவங்களுக்கு இல்லை. பல பிரச்சனைகளை இவங்க சிக்கிக்கிறாங்க, சரிங்களா? அதனால் என்ன கேட்டால் வந்து அந்த மாதிரி இல்லை, முழுக்க முழுக்க வந்து டெடிக்கேஷனோடு எடுத்தால் தான் ஓடும். இப்போ சங்கர் வந்து ஒரு பீரியட் நல்லா போச்சுன்னா எப்படி வந்து அவர் வந்து பெரிய இயக்குனர்ன்ற அந்த இதுக்கு போனார்? நீங்கள் காதலன் படத்துக்கு பிறகு நான் சொல்கிறேன், அந்த சிந்தனை சுதந்திரம்னு ஒன்று இருந்தது, அப்போ அவங்க பண்ணாங்க.
இந்தியன் முதல்வன்.
அந்த சிந்தனை சுதந்திரம் வந்து இங்கே வந்து பல வகையால் வந்து அவங்க இழந்துட்டாச்சு. அப்போ வந்து அது வரத்துக்கு அது வந்து அடு அடுத்த கட்டத்துக்கு இவங்க வந்து சிந்திக்க முடியாது. இன்றைக்கி அவங்க சிந்த இப்போ சொன்னார்ல நம்ம allu arjun அந்த இதில் ஆடியோ லான்ச்சுக்கு வந்தபோது, ஆடியோ லான்ச்சா ஏதோ ஒரு ஒரு ப்ரோக்ராம் வந்தார்ல இங்கே சென்னையில். அப்போ சொன்னார் கேட்டால், இந்த ப்ரோக்ராமுக்கு நாங்கள் கூப்பிட்டோம் சுகுமாரை, ஆனால் அவர் வரல, ஆனால் அவர் இப்போ எங்கே இருப்பார்னு எனக்கு தெரியும். காரணம் அந்தளவுக்கு டெடிகேஷன். ஏன்னா படத்தோட இறுதிக்கட்ட வேலைகள் இருக்குது, அதை பார்த்துட்டு இருக்கிறாரு, அதனால் வரலன்னு சொல்லிட்டு. ஸோ ராஜமௌலி வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்துன்னா பாகுபலியில் வந்து நம்ம இது வரைக்கும் பார்க்காத காட்சிகளை கண்ணு கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சார். அதுதான் பார்க்கணும். இங்கே வந்து அதே மாதிரி புஷ்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கட்டும் ரெண்டாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்காத காட்சிகளை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வச்சாங்க. ஒரு பாதிப்பு கூட இருக்காது. பாகுபலியோட பாதிப்பு ஏதாவது இங்கே இருக்குதுன்னு கேட்டால் நிச்சயமாக அந்த மாதிரி பாதிப்பு எதுவுமே இருக்காது. வெவ்வேறு படங்களாக தான் இருக்குது. ஆனால் வந்து சங்கருடைய படங்கள் வந்து கேட்டால் அவரோட முந்தைய படங்களுடைய தாக்கம் கொஞ்சம் இருக்கும். அதுக்கு நீங்கள் எந்திரன் ஒன்று எந்திரன் டூ கூட நம்ம சொல்ல முடியும். ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு சௌகரியமான ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவை. இப்போது உதாரணத்துக்கு இப்போது சங்கர் ஒரு படம் எடுத்தாருன்னா அந்த வெற்றிக்கு உதவுறதுக்கு வந்து தயாரிப்பாளர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி கலாநிதி மாறன் இந்த மாதிரி அதிகாரத்தில் தொடர்புடையவங்க இருந்தாங்கன்னா தான் தியேட்டர்லாம் வந்து காலி பண்ணி கொடுக்க முடியும். அப்போ ஒரே நேரத்தில் அந்த படத்தை வெளியிட்டு இந்தியன் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படி தானே போச்சு. எந்திரன் எந்திரன் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படி தான் எல்லா தியேட்டரையும் காலி பண்ணி வேறு படங்களுக்கு கொடுக்காம அப்போ வந்து படத்தை போட்டு அப்படி இருக்குது. ஆனால் இங்கே அப்படி இல்லை.
இப்போ கேம் சேஞ்சர் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு இது இருக்காதுன்னு சொல்ல வரீங்க.
அந்த கேம் சேஞ்சர் நான் சொல்கிறது சங்கர் எந்த படம் எடுத்தாலும் கேட்டால் நான் என் மனசில் இருக்கிறத சொல்கிறேன், நமக்கு ஒன்றும் வன்மம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு புதிய சிந்தனை வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்டேஜ் தாண்டியாச்சு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, முப்பது வருஷம் ஆயிடுச்சு.
முப்பது வருஷம்.
நான் சொல்கிறது கேட்டால் ஹிட் படங்கள் கொடுத்த சார் அவர் படம் மேக்கிங்கே சொல்கிறேன் நான், கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே.
ஏன் இப்போ இந்தியன் டூ விழுந்தது காரணமே கேட்டால் ரொம்ப கேப் கொடுத்துட்டார். இப்போ சங்கர் இன்னொரு படம் வந்திருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹிட் படம் கொடுத்துருந்தாருனா கூட நமக்கு வந்து இங்கே படமும் விழுந்துடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஓல்டு ஆயிடுச்சு, இயக்குனரும் ரொம்ப நாள் வந்து அடுத்த படத்துக்கு போகவே இல்லை. கதைகள் வேணால் சொல்லலாம், இந்த கதை எனக்கு நான் இதை வாங்கி வச்சுட்டேன் அதை எடுக்க போகிறேன், இதை வாங்கி வச்சுட்டேன் அதை எடுக்க போகிறேன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவர் ஃபீல்ட் அவுட்டு தான் நான் நினைக்கிறேன். நான் அவர் என்ன தான் அவர் புதுசாக எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா இங்கே பல பேரும் வந்துட்டாங்க. அந்த ஜென்ரேஷன் வந்து முடிஞ்சிடுச்சு தான் நினைக்கிறேன். மணிரத்னம் கூட நீங்கள் சொல்கிறேன்னு கேட்டால் இப்போ தக் லைஃப் வந்த பிறகு தான் மணிரத்னம் வந்து அவருடைய எப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கே மூன்று தயாரிப்பாளர்களும் ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த இடத்துல திடீர்னு வந்து சிம்பு கொண்டு போய் போட்டாங்க. கமலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சூட்டோட சூடாக வந்து விக்ரம் டூ அடித்த சூட்டோட சூடாக தான் இது வருது தக் லைஃப், சரிங்களா? அதுவே எப்படின்ற சொல்ல முடியாது. ஆனால் சங்கரை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா வந்து இந்தியன் டூன்றது மிகப்பெரிய ஒரு தோல்வி. அதுக்கு பிறகு வந்து வரும்போது அவர் வந்து இங்கே நேரடியான தமிழ் படங்கள்லாமே எடுக்காமல் இப்போ வந்து ராம் சரண் வச்சு எடுக்கும்போது அதை டப் பண்ணும்போது இங்கே எவ்வளோ தூரம் போகும்னு சொல்ல முடியாது. இங்கே நிச்சயமாக சொல்கிறேன், ராம் சரண் நடிச்சது கேட்டால் நீங்கள் ப பல படங்கள் நீங்கள் சொல்லலாம். ஆனால் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அவருக்கு ரசிகர்களும் கிடையாது, நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அல்லு அர்ஜுனுக்கு இங்கே ரசிகர்கள் இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட மேக்கிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். டைரக்டர் தான் அங்கே allu arjun கூட வந்து சொல்கிறேன், முதல்ல நான் அதில் தான் நான் சொல்கிறேன், டைரக்டர் தான். அவர் வந்து பெரிய இருபத்தி நாலு கிராஃப்ட்டும் வந்து கரைச்சி குடிச்சிருப்பான் போல், அப்படி தான் இருக்குது. அவ்வளோ சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது எல்லாமே. சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப கவனம் செலுத்தலாம். அப்போது இருபத்தி நாலு கிராஃப்ட்டும் அதுக்கு வந்து மைண்டில் இருக்குது. ஸோ அதனால் இயக்குனர் தான் அங்கே முதல் முதல் வெற்றி அடைய வெற்றிக்கு காரணமே. அதே மாதிரி இங்கே வந்து அதே மாதிரி ராஜமௌலி பாகுபலி வெற்றிக்கு யார் காரணம்? பிரபாஸா? நீங்கள் சொல்லுங்கள்.
ராஜமௌலி.
ஆ, அவ்வளோதான்.
அது மாதிரி நீங்கள் கேஜிஎஃப் எடுத்துங்க. கேஜிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் என்னன்னா நீங்கள் சொன்னாலும் இயக்குனர் தான் அங்கே வந்து அதை முடிவு பண்ணுது. உழைப்பு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அது வந்து யாஷா இருக்கட்டும், அல்லு அர்ஜுனா இருக்கட்டும், யாருன்னா இருக்கட்டும், உழைப்பு இருக்குது. ஆனால் உழைக்க வைக்கிறது யார்? உங்களை வேலை வாங்கணும்ல. ஒரு ஸ்டாரை வந்து ஒரு மெகா, நான் சொல்ல என்ன ஒரு மணிக்கே சொல்லுவோம், என்னது கேட்டால் புஷ்பான்ட்டு தெலுங்குலேயே சொல்லிடலாம் நம்ம.
புஷ்பான்ட்டே ஃப்ளவர் உண்டாவா? ஃபயர், வைடு ஃபயர், ஃப்ளவர்.
ஆ ஆ வந்து புஷ்பான்ட்டு இருங்க நானும் சொல்லி கொஞ்சம் பார்க்குறேன். புஷ்பான்ட்டு ஃபயர் காது பிராண்டு அப்படிதானே?
ஆமா,
புஷ்பான்ட்டு ஃபயர் காது பிராண்டுன்னு அது மாதிரி கேட்டால் இந்த மாதிரி ஒரு பஞ்சு வைக்கணும்ல. அதில் தமிழில் சூப்பராக இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப எனக்கு நான் நினைக்கிறேன் சுகுமாருக்கு தமிழ் நல்லா தெரியும் போல இருக்குன்னு நினைக்கிறேன். தமிழில் ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த வாய்ஸும் கூட நல்லாயிருக்கும் உண்மையிலேயே. எனக்கு கேட்டால் தமிழ் டப்பிங்கில் ஃபயர் நான் இது புஷ்பான்னா ஃப்ளவர் நினச்சிங்களாடா, ஃபயர்னு சொல்லிட்டு அந்த சொல்கிறது இந்த இந்த ஸ்டைலு இந்த மாதிரி ஒரு ஆமாம் அதான் சொல்கிறேன்னா இதில் வந்து இப்படி ரெண்டு பக்கமும் வச்சது இதெல்லாம் வந்து ஒரு புதுசாக இருக்குல்ல, நம்ம அதை சொல்லணும்ல.
தமிழ் டப்பிங் தெக்கதில்லி.
அதே மாதிரி நீங்கள் இவரது எடுத்து யாஷ் எடுத்துங்க, கேஜிஎஃப்ல அந்த சம்மட்டி எடுத்துகிட்டு இப்படி போகிற அந்த அந்த காட்சி, ஒரு ஹீரோ காட்டுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. அந்த இயக்குனருக்கு வந்து பரந்த மனசு வேணும். என்னதான் தயாரிப்பாளர் பணம் போட்டால் கூட அந்த அந்த ஹீரோவை நிற்க வைக்கிறதுல தான் வந்து இயக்குனருடைய பலமே இருக்குது. இயக்குனர் அந்த ஹீரோவை நிற்க வைக்கணும். வந்து இங்கே ஆடியன்ஸ் இப்போ யாஷ்னா யாருன்னே தெரியாது நமக்கு, தெரியுமா? அந்த படம் வந்தப்போ தான் யாஷ் தெரியும், இல்லைன்னா அதுக்கு முன்னாடி தெரியாது. கர்நாடகாவில் வந்து தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிற்க வச்சுக்கிற அந்த காட்சி இருக்குல்ல, அந்த ஹீரோவாக வந்து காட்டுற காட்சி இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு பெரிய மனசு வேணும். அந்த மாதிரி தான் இதுலேயும் நான் சொல்கிறேன். புஷ்பாவில் கூட கேட்டால் முதல் இயக்குனர் என்ன பண்ணுறாரு கேட்டால் அந்த கதாநாயகனை நம்ம முன்னாடி ஸ்ட்ராங்காக உட்கார வைக்கிறார் நம்ம கண்ணுக்கு முன்னாடி. அந்த மாதிரி கேட்டால் பிரபாஸ் யாருன்னே நமக்கு தெரியும். பிரபாஸ் வந்து பெரிய அளவில் தமிழ் சினிமாவில் தெரியாது தான், தெலுங்குல தெரியும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணி அந்த யானை மேலே போய் நின்று அந்த காட்சி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் எதுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த படத்தில் வந்து தலைகீழ வந்து தொங்க விட்றாங்க அந்த காட்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து பாகுபலியில் வந்து யானை மேலே போய் நிற்கிறது. அதே மாதிரி யாஷ் வந்து இவரை காட்டும் போது கட்டினா வந்து ரெண்டு மேலே ஹெலிகாப்டர் வரும், நடுவில் இவர் நடந்து வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு காட்சியில் பிரம்மாண்டமாக இருக்கும் கேஜிஎஃப்ல. மேலே ஹெலிகாப்டர் வரும், கீழே ஜீப்லாம் வரும். வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹீரோ வரும்போது காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து ஹீரோக்களை வந்து முதல்ல நிற்க வச்சிடறாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் ரஜினியை வேணால் சொல்லலாம், சங்கர் வந்து காமிச்சிடலாம். மற்ற எந்த படத்தில் வந்து நீங்கள் வந்து ஹீரோ வந்து பிரம்மாண்டமாக காட்டியிருக்கிறாரு சங்கர், காட்டினதே இல்லை. ரஜினியை விட்டுருங்க நீங்கள்.
எந்த அது காட்டி தான் ஆகணும். காட்டுறதுனால அவர் பெரிய ஸ்டார் தான் அவர். நீங்கள் காட்டினா உங்களுக்கு பெருமை. அதில் எனக்கு தெரிஞ்சு கேட்டிங்கன்னா எந்திரன் ஒன்று வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்திரன் டூ வந்து பார்த்தீங்கன்னா சரி வந்து ரொம்ப திகட்டுற மாதிரி கிராஃபிக்ஸ்லாம் இருந்தது நம்ம பார்த்தோம். இங்கே கிராஃபிக்ஸ் இனிமேல் வேலைக்கு ஆகாது. பசங்க புரிஞ்சுக்கிட்டானுங்க, இது க்ரீன் மேட் வச்சு எடுத்துருக்காண்டா அப்படின்னு. கரெக்டுங்களா? கரெக்டா? இனிமேல் கிராஃபிக்ஸு க்ரீன் மேட்லாம் ஒத்து வராது. அது வந்து கங்குவால தெளிஞ்சிட்டானுங்க பசங்க. இது அட்டை யானடா இது இது தெரிய வச்சுட்டான் யார்? சூர்யா. இதெல்லாம் க்ரீன் மேட் போட்டு எடுக்கிறது, இதெல்லாம் வந்து டைரெக்டாக வந்து எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. அதனால் என்னன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன்னு கேட்டால் அல்லு அர்ஜுனுக்கு முந்நூறு கோடி இல்லை ஒன்று கேட்டால் அவங்களுக்குள்ள என்ன பாண்டிங் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. அவங்க அவங்களுக்குள்ள தயாரிப்பாளர் அண்ட் இயக்குனர் இவங்களுக்குள்ள சில அமௌண்ட் போடுறாங்கல்ல, பட்ஜெட் போடுறாங்கல்ல. உண்மையிலேயே அந்த இயக்குனருக்கு வந்து இந்த தயாரிப்பாளர் இவங்க எல்லாருமே கேட்டால் அந்த இருபத்தி நாலு கிராஃப்ட்டுக்கு உழைச்சாங்கல்ல, அவ்வளோ பேருக்கும் அள்ளி கொடுக்கலாம். ஏன்னா அப்போ அவங்களுடைய உழைப்பில் தானே இது வந்திருக்கணும், மேக்கிங்கில் தான் வந்திருக்கணும். இவங்க சம்பளம் முந்நூறு கோடி வாங்கன்றது அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கா இல்லைன்னு சொல்ல, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கணும் தெரியும் உங்களுக்கு. ரெண்டு கையையும் ரெண்டு காலையும் கட்டி போட்ட பிறகு என்ன, அதுக்கப்புறம் பல்லுலேயே வந்து அந்த ஃபைட்டுன்றது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். நம்ம எவ்வளோ பாலையாவது பார்த்துருக்கோம். யார் பாலகிருஷ்ணாவது அவர் வந்து ரயிலை எட்டி உதைக்கிறதாகட்டும், அதே மாதிரி கயிறு போட்டு வந்து ஹெலிகாப்டர் இதெல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த தமிழ் அந்த தெலுங்கு நடிகர்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணம்னு வச்சுங்களேன். அதில் வந்து கேட்டிங்கன்னா இவர் வந்து என்ன செய்கிறாரு கேட்டிங்கன்னா கையும் காலையும் கட்டி போட்டுறாங்க. எப்படி என்ன பண்ணுவார் இவருன்னு சொல்லும் போது அந்த பல்லுலேயே கடிச்சு சண்டை போடுறாரு பாருங்க. அதை எடுத்த விதமும் இருக்குல்ல, அங்கே தான் அந்த சண்டை பயிற்சி காட்சி உண்மையிலே பாராட்டணும்.
Okay okay
அது மேக்கிங் ஃபோட்டோகிராஃபியும் சரி, அது ரெண்டுமே ஃபோட்டோகிராஃபியும் ஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் allu arjun உழைப்பு, இதெல்லாம் சேர்ந்து நம்புற மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே.
நம்மளே பார்க்குறோம், இன்னும் கூட நான் அந்த ஃபைட் காட்டலாமேன்ட்டு அந்த சொல்கிறேன். பெரிய நீண்ட ஃபைட் அது சொல்கிறேன். அந்த மாதிரி உழைப்பு வந்து கடுமையான உழைப்பு. முந்நூறு கோடி இல்லை நானூறு கோடி கொடுக்கலாம். ஆனால் அப்படி கொடுக்கும்போது அந்த இருபத்தி நாலு கிராஃப்ட் உழைச்சாங்கல்ல, இயக்குனருக்கு எவ்வளோ சம்பளம் நமக்கு தெரியாது இன்னும் அது வந்து முழுமையாக. ஆனால் முந்நூறு கோடின்றது வந்து டிக்ளேர் ஆகிருக்கு இவர் சம்பளம். கொஞ்சம் அந்த இருபத்தி நாலு கிராஃப்ட்டையும் உழைச்சிருப்பாங்களா, அவங்களுக்கும் கொஞ்சம் வந்து தெளிச்சு விட்டாங்கன்னா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
ஃபயரா.